இந்த தலத்தின் மூலவரின் பெயர் நெல்லிவனநாதர். அம்மன் மங்களநாயகி. தேவலோகத்தில் உள்ள கற்பகம், பாரிஜாதம், சந்தானம், அரிசந்தனம், மந்தாரம் ஆகிய ஐந்து மரங்களும் வேண்டியதை தரக்கூடிய ஆற்றல் பெற்றவை. இதனால் இந்த மரங்களுக்கு மிகுந்த கர்வம் உண்டாகிவிட்டது. ஒருமுறை துர்வாசரை மதிக்காததால் அவர், நீங்கள் பூமியில் புளிக்கும் கனிகளை கொண்ட நெல்லி மரங்களாக மாறுங்கள் என்று சாபமிட்டார். அவை சாப விமோசனமடைந்து மீண்டும் தேவலோகம் செல்லவும் நெல்லி மரத்தின் அருமையை பூலோகத்தினர் அறிந்து கொள்ளவும் ஈசன் அந்த நெல்லி மரங்களின் அடியிலேயே சுயம்புலிங்கமாக தோன்றினார். ஐந்து தேவ மரங்களும் இறைவனுக்கு தொண்டு செய்த பின் தேவலோகத்திற்கு சென்றன. அவற்றின் வழியாக வந்த நெல்லி மரங்கள் காலங்காலமாக இறைவனுக்கு நிழல் தந்து தொண்டு செய்யும் பாக்கியத்தை பெற்றன. நெல்லி மரத்தின் அடியில் தோன்றியதால் இறைவன் நெல்லிவனநாதர் என அழைக்கப்படுகிறார். இறைவன் தங்கிய தலமும் திருநெல்லிக்கா என அழைக்கப்பட்டது. அறத்தால் உயிர் காவலமர்ந்தருளி மரத்தால் மதில் மூன்றுடன் மான்மழித்த திறத்தால் தெரிவெய்திய தீவெண்டிங்கள் நிறத்தான் நெல்லிக்காவுள் நிலவயவனே என்று திருஞான சம்பந்தர் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி போற்றுகிறார்.